ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தானது, ரொம்ப சத்து உள்ளது. இது சரி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தோம். சரி சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துலாம்னு சொல்லிட்டு நான் உருவியெல்லாம் எடுத்துட்டேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராகவே அந்த இதெல்லாம் காம்பெல்லாம் இல்லாமல் உருவி எடுத்திருக்கேன். பக்கத்தில் இருந்துச்சு, அங்கே போய் கேட்டு அவங்கள்ட்ட பறிச்சுட்டு வந்துட்டேன். சரி செய்யலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சு பொரியல் செய்யலான்ட்டு கீரை பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, குழந்தைங்க கூட செய்யலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ஹெல்த்தானதை விட ஈஸியானது செய்கிறது இந்த பொரியல். வாரத்தில் ஒரு டைமு, மாதத்தில் ஒரு டைமு, வாரத்தில் 2 டைம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம் ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை பருப்பு சாம்பாரில் போடலாம், எதில் வேணாலும் போடலாம். முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. எனக்கு முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நாள் முருங்கைக்கீரையை நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ தான் ரீசெண்டாக முருங்கைக்கீரை நிறைய சாப்பிட்றேன். அது ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால நான் சாப்பிட்றேன். வரமிளகா 2 கிள்ளி போட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிளைமேட் வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு. அந்த மழை வர மாதிரி ஒரு கிளைமேட் இது. காலைல நல்லா செம்ம வெயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருட்டிக்கிட்டு மழை வர மாட்டம் ஒரு கிளைமேட்டு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமேட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினா உப்பு சேர்த்துருக்கேன் நான். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு அந்த காயெல்லாம் இல்லாமல் சில காயெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது இந்த முருங்கைக்கீரை சாம்பார் வைப்பாங்க கிராமத்து சைடு. அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய டைம் செஞ்சுருக்காங்க அம்மாலாம், நிறைய டைம் செஞ்சாங்க. காயெல்லாம் கடைக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து சாம்பார் வச்சுருவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை சாம்பார். கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணியே ஊற்ற தேவை கிடையாது. நம்ம வந்து கழுவி வச்சு அந்த தண்ணியே இருக்கிறதா அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும் முருங்கைக்கீரை. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கசப்பு தன்மை இருக்கும் நம்மளுக்கு. தண்ணியை ஊற்றி வேக வச்சிட மாட்டோம் இருந்தால். அதான் எப்பொழுதும் முருங்கைக்கீரை வந்து தண்ணி ஊற்றாம தான் வேக வைப்பேன். தண்ணி ஊற்றி நான் வேகவே வைக்க மாட்டேன். ஒரு நாள் முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன். அந்த என் ஃப்ரெண்டு ஊரில் முருங்கைக்கீரையே கிடைக்காதாம். இந்த மாதிரி கடைக்கு போனால் தான் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரையே கிடைக்காதாம். கடைக்கு போனால் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரைலாம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஊரில் சரி, இங்கே வந்து முருங்கைக்கீரை வந்து ஒவ்வொரு டைம் ஒரு டைம் 2 டைம் கேட்கலாம் ஒருத்தவங்கள்ட்ட. எப்பயாம கேட்க முடியாது. எப்போயாச்சும் டைம் தான் நான் முருங்கைக்கீரை செய்வேன். நம்ம வீட்டில் நம்ம வீட்டிலேயே மரம் இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம். இங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு டைம் கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கும். அதனால் எப்போதுமே அதிகம் கேட்கவே மாட்டேன். எப்போயாச்சும் ஒரு டைம் தான் கேட்பேன். பாருங்கள், அது வந்து முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
சூப்பராக வந்துருச்சு வெந்து. நான் அந்த கேப்பில் வந்து ஜூஸ் போட போயிட்டேன். அது வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இடையில காமிக்கலை. எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப நைட்டில் முருங்கைக்கீரை எப்பொழுதும் கீரை வகையை வந்து நைட்டில் சாப்பிடவே கூடாது. மத்தியானத்துக்கு மட்டும் தான் அந்த கீரை. மத்தியானத்துக்கு நான் ஒரு ஃபுல் கட்டு முருங்கைக்கீரையை நல்லா சாப்பிட்டேன். நான் முருங்கைக்கீரை ஜூஸ் போடலாம், இலையில ஜூஸ் போடலாம், பொடி நடத்தி வைக்கலாம். பொடி நடத்தி நான் நிறைய வச்சுருக்கேன். அது வந்து சாப்பாட்டில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொடி கூட இன்னும் இருக்கும். ஒரு டைம் நான் அரைச்சது இன்னும் இருக்கும் முருங்கைக்கீரை பொடி. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். சின்ன கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா Murungaikeerai Poriyal ready ஆயிடுச்சு. சூப்பரான Murungaikeerai Poriyal, ஹெல்த்தான Murungaikeerai Poriyal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாழைத்தண்டு போட்டு வாழைப்பூ போட்டு செய்வாங்க. வாழைப்பூ போட்டு செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன்னா, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து ஒரு பிளான் பண்ணி தான் முட்டை வச்சு பறிச்சுட்டு வந்தது. முட்டை போட்டு செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் மறுபடியும் ஞாபகமே இல்லை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையே நம்ம நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோமே அப்படின்ட்டு தேங்காய் திருவி போட்டு ஒரு பொரியல் பண்ணியாச்சு. முட்டை நான் வெள்ளிக்கிழமை நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், ஃபுல்லாக சைவம் தான். அதெல்லாம் சாமி எப்பொழுதும் கும்பிட்றதுனால நான் வந்து முட்டை போடுற நினப்பிலே இருந்தேன். அதுக்கப்புறம் முட்டை போடலை, தேங்காய் துருவி போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா பருப்பு சாம்பார், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இது மூணு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பரான சாம்பார். சைடிஷ் வந்து Murungaikeerai Poriyal. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. முருங்கைக்கீரை ஒரு வீடியோவான கேட்டுறாதீங்க.